வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் பார்க்க போகிறீங்க. வெறும் தக்காளி வெங்காயத்தை மட்டும் வச்சு பாருங்கள், தக்காளி தொக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தொக்குக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அடுத்தது ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், அதே மாதிரி 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், கடுகு உளுத்தம் போட்டாச்சு. அது வெடிக்கட்டு நல்லா. கூடவே காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன். இந்த தொக்குக்கு ஆனியன் நிறைய இருந்தால் தான் நம்ம சப்பாத்தியோட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டு இதில் போட்டுக்கலாம். நல்லா இப்போ தக்காளி பழம் வந்து வேகட்டும். பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் ஒரு குருமா மாதிரி, ஒரு தக்காளி குருமா மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதனால தான் இது போடுவோம். கூடவே மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், தனி மிளகாத்தூள் இல்லை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் ஊற்றி இந்த மசாலா மட்டும் நல்லா அவியட்டும். அவ்வளோதான். இப்போது ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அவிய விட்டுக்கலாம். ஓகே உறவுகளே, சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு சப்பாத்திக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.